மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த திரைப்பட கலைஞருமான திரு s ve Sekar அவர்கள்.
பனையூரை விட்டு வெளியே வரல. தமிழக வெட்டி கழகம். முதல்ல ஒரு கவுன்சிலர் இதுக்கு நிக்கட்டும். விஜய்க்கு இப்போ வந்து அரசியல்ல முதலமைச்சர் ஆனவங்கிறது பேராசை. ஆர்எஸ்எஸ்ங்கிறது பிஜேபிக்கு பாரம். இந்த கூட்டணி இருக்கிற வரைக்கும், எதிர்காலிகள் இப்படியே இருக்கிற வரைக்கும் திமுக தான் மீண்டும் ஜெயிக்கும். கொடநாட்டில் போய் கேட்டுக்கிட்ட குளிரில் ரெண்டு மணி நேரம் நடுங்கிங்கன்னு அம்மா எப்படியாவது கதவை திறங்கம்மா என் படம் ரிலீஸ் ஆகணும்ன்ட்டு உட்காந்து உனக்கு ஏன் சிஎம் நேரம் பார்த்து இந்த மாதிரி அலிகேஷன் கொடுக்க தைரியம் இல்லை? உலகமே நான் பைத்தியம் நினைக்குது அப்படின்னா நம்ம கீழ்ப்பாக்கம் தான் போகணும். பெரிய பங்களா கட்டி நான் மட்டும் தனியா இருப்பேன்னா அது ஒரு விதமான மனநோய்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தவெக வந்து இந்த கரூர் விவகாரத்துல பிஜேபி அதிமுக எல்லாருமே ஆதரவு கொடுத்துட்டே வராங்க. ஆனா பிஜேபி ம்
என்ன ஆதரவு கொடு? அதாங்க ரோட்ல ஒருத்தன் மயக்கம் போட்டு விட்டாக்க ஓடி வருவாங்க.
ம்
அதுல மோ எல்லாம் ஓடி வரும். எல்லாரும் சோடா கொடுக்கறதுக்கோ மயக்கம் தெளிவிச்சு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கோ இல்லை, வாட்சை பிடுங்கிறதுக்கு, மோதிரத்தை பிடுங்கிறதுக்கு, செயினை கேட்டுறதுக்கு இதான் வருவாங்க. அது மாதிரி தான் இந்த கூட்டணி ஆதரவெல்லாம் விஜய்க்கு கிடைக்கிறது.
எஸ்ஐஆரையுமே இப்ப எதிர்த்து இருக்காங்க இல்லையா? இது பாஜக எடுத்துட்டு வந்தது. அவங்க வந்து கொள்கை எதிரி அப்படிங்கறதுனால அவங்க அந்த எஸ்ஐஆரையும் தவெக தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
எஸ்ஐஆர் இதெல்லாம் எதிர்க்கிறதெல்லாம் அடுத்ததுங்க.
ம்.
எஸ்ஐஆர் எதிர்த்தனா பேசாம டிஎம்கே கூட்டணிக்கே போய் இல்லைமே, டிஎம்கே இவரை சேர்த்துப்பாங்களான்னு தெரியாது. அவர் தன்னை அரசியலில் தனக்கு சரிசமமானவராக உதயநிதி ஸ்டாலினை நினைக்கிறது தான் விஜயோடைய இத்தனை கோளாறுக்கும் காரணம். உதயநிதி ஸ்டாலின் இருபது வருஷமா கட்சியில் இருக்கார், புரியுதா? ஒரே ஒரு செங்கலை காட்டி ஒரு பாராளுமன்ற தேர்தலையே ஜெயிக்க வச்சுட்டார்.
ம்.
நீ என்ன பண்ணிருக்க? What is your performance சொல்ல சொல்லுங்க, விஜயை சொல்ல சொல்லுங்க. நான் சினிமா நடித்தேன், இது பண்ணேன், இது இதையே தான் சொல்லிட்டு இருக்க முடியும். நான் டான்ஸ் ஆடுவேன், அதெல்லாம் வேற விஷயம். சரி, அப்படிதான் வந்தீங்களே, கரூரில் ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சிங்களா?
பாட்டு பாடி காமிச்சாங்கல்ல, பாட்டிலுக்கு பத்து ரூபாய்.
என்ன பாட்டு? இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபா. திருப்பி அதான் அவங்க பிரச்சனைங்க, குடிகாரம் பிரச்சனை.
ம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபா. எனக்கு அது இருபது ரூபா எத்தனை கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் தான் குடிக்கிறதே இல்லையே.
ம்.
அப்படி ஏன் குடிக்கிற? குடிக்காதுன்னு ஒரு வார்த்தை அவர் வாயிலேருந்து வந்துதா? ஒழுக்கமா இருன்னு வந்துதா?
ம்.
குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்களே, முதல்ல குழந்தைங்களை கூப்பிட்டு போங்கம்மா, வீட்டுக்கு போங்க. நானே வந்து ஒரு ஒருத்தரையும் பார்க்குறேன், யாரெல்லாம் என்னை பார்க்கணுமோ லெட்டர் போடுங்க, எனக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வரவழைக்கிறேன், போங்க வந்து பார்த்துட்டு போங்க. என்டிஆர் பார்ப்பார், பஸ்ஸு பஸ்ஸாக வரும் என்டிஆர் வீட்டுக்கு. எம்ஜிஆர் பார்ப்பார், ஆற்காடு ரோட்டில் அவர் இருக்குந்தா யார் வேணால் போனால் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர், சரி டக்குன்னு வருவார், பார்த்து என்ன அப்படி பார்த்துட்டு போவார். ஸ்டாலின் இறங்கி எத்தனை பேர் கை கொடுத்துட்டு போகிறார் பார்த்தீங்களா?
ம்.
என்ன அவரை விடவா இவருக்கு ரொம்ப இது? ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் இந்த இந்த தேர்தல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் தேர்தல் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி மூன்று முறை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணார். முழுவதும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை மூணு தடவை வந்தார். இவரை எங்க பனையூரை விட்டு வெளியே வரலையே,
ம்.
சொல்லுங்க, இவரால் எப்படி போக முடியும்? கூட்டம் இல்லை, போலீஸ் தடுக்குது, ஐயோ எனக்கு போலீஸ் என்ன இது பண்ணுதுன்னு குழந்தை மாதிரி அழுதுன்னு இருக்கலாம். இவருக்காக மோடி பாதுகாப்பு கொடுக்க கூட வருவாரா? மோடி மீட்டிங்க்கே வந்தால் பாதியிலேருந்து அவர் பேசுறதுக்குள்ளேருந்து போயிடுறாங்க.
ம்.
எப்போ இந்திக்காரர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்களோ அவங்க தமிழ்ல பேசணும். இந்த இந்த போர்டை டிஜிட்டல் போர்டை வச்சுக்கிட்டு திருக்குறள்லாம் படிக்கிறதுனால ஓட்டு போடுவாங்களா? எங்கேயாவது ஒரு ரூல் இருக்கா, நீ பத்து திருக்குறள் சொன்னாதான் நீ ஓட்டு போட முடியும்னு?
ம்ஹும்.
நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன்னா நான் தமிழன்.
கிடையாது.
நீ தமிழன்னு சொன்னாலும் சரி, தமிழ அப்படின்னு சொன்னாலும் சரி, வாழைப்பழங்கிறாங்க, அதுக்காக நான் விற்க மாட்டேன் உங்ககிட்ட, நீ வாழைப்பழம்னு சொல்லணும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா?
ம்.
இல்லையே. இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தமிழன், அவ்வளோதான். இவர் ஏன் இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு போறாரு? ஃபர்ஸ்ட்டு அவர் ப்ரெசன்ட் டே பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க. நான் வந்து ஆட்சிக்கு, நான் ஒரு வேளை நான் ஆட்சிக்கு வந்துட்டாக்க தங்கம் விலையை ஒரு கிராம் ஆயிரம் ரூபாயா மாற்றிடுவேன் சொல்ல சொல்லுங்க. கேஸ் விலையை ஐநூறுரூவாயா மாற்றிடுவேன். ஸோ ஏதோ சொல்ல சொல்லுவேன். ஒன்றுமே ஏதோ ஒன்று சொல்லியிருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள். என்னை விட நீங்கள் தான் விஜய் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம்.
ஆஹ் இப்போ இருக்கிறத வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்களோ தவிர அதுக்கு அடுத்து நாங்க அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு பதில் அவங்க கிட்ட இருந்து வர மாட்டேது.
அது வந்து வெட்டி அரசியல்னு பேர்.
ம். ம்.
பொழுது போலன்னா டீ கடையில் காலங்காத்தால கையில் பீடி வச்சுன்னு, ஐயா ரொம்ப மோசமா இந்த தெலுங்கானாலாம் இப்படி நடக்கக்கூடாது, நீ என்ன தெலுங்கானா பற்றி பேசுகிற, வெஸ்ட் பெங்கால் ஓகேயா அப்படி. இவன் வேலைக்கே போகிறது கிடையாது, வெட்டியாக உட்காந்துக்கின்னு எவன் சோத்தையோ தின்னுட்டு ஊர் வம்பு பேசும்.
ம், ம்.
அந்த மாதிரி தான் இது. இது த தமிழக வெட்டி கழகம். அதனால இது இது வந்து செல்ஃப் அனாலிசிஸ் வேணும். நான் வந்து முதல் தடவையாக அரசியல் மீட்டிங் பேசும்போது நான் என் பேச்சை, அப்போல்லாம் இது இந்த ஃபோன் கிடையாது, நான் சொல்கிறது நைன்டீன் நைன்டிஸ்.
ம்.
அப்போ வந்து இது சின்ன டிஜிட்டல் சின்ன டேப் ரெக்கார்டர் வச்சுருப்பேன், சின்னதாக சின்னோண்டு ஸ்பூல் டேப்.
ம்.
அதை இதில் டேபிள் டயஸில் வச்சுட்டு நான் பேசுவேன். பேசி முடிச்சுட்டு ரூமில் போட்டு பார்ப்பேன், அது எவ்வளோ வார்த்தை திருப்பி பேசியிருக்கோம், இது நாளைக்கு இதெல்லாம் பேசக்கூடாது அடிப்பேன். அதை நெக்ஸ்ட் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினா போதும். சரி, நம்ம நம்மளையே சரி பண்ணிக்கணும், புரியுதா? ஸ்டாலின் ஒன்றும் நேர கலைஞர் கருணாநிதிக்கு குழந்தை பிறந்தா, ஓ குழந்தை பிறந்தது ஸ்டாலின் பேர் வச்சாச்சு, போ சீஃப் சீஃப் மினிஸ்டர் ஆகிடுன்னு சொன்னாரா?
ம்ஹும். ம்.
இல்லையே. எத்தனை இடத்துல அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு சேப்பு ப சட்டை கருப்பு பேண்ட்டை போட்டுட்டு எத்தனை ஊர்வலம், எத்தனை இது, எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு, எத்தனை தடவை ரோடு மறியல் பண்ணியிருக்காரு, ஏதாவது ஒன்று பப்ளிக் வந்திருக்காரு இவர்? ஒன்றுத்துக்குமே வரலையே. எல்லாத்துக்கும் பனையூர்லேருந்து அறிக்கை கொடுத்தா
அறிக்கை கூட கிடையாது சார், தகவல்.
தகவல் இல்லை.
ம்.
அவர் ஒன்றும் அறிக்கை கொடுக்குறாரு, எழுதி கொடுக்குற அறிக்கைக்கு அவர் தானே கையெழுத்து போடுறாரு, ஒன்று ரெண்டு இதுக்கு போடுறாருல்ல.
ம். ஆமா ஆமா, ஒன்னு ரெண்டு வந்திருக்கு. ம். ம்.
ஆமாம், தமிழக அறிக்கை கழகம்னு வச்சுக்கோங்க, இல்லை தமிழக தகவல் கழகம். என்ன சொல்கிறேன், இது அவங்க நினைக்கிற மாதிரி விளையாட்டு இது. முதல்ல ஒரு கவுன்சிலர் இதுக்கு நிற்கட்டும், முழுக்க தனியாக. இப்போ தான் தில்ல கட்சி ஆரம்பிச்சிட்டோம்ல, நிற்கட்டும். அடுத்த எலெக்ஷனில் கவுன்சிலரில் எத்தனை கவுன்சிலர் வர்றாங்க, எத்தனை மாநகராட்சி பிடிக்கிறாங்க நகர. ஏன்னா இப்போ இவங்க பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அணில் குட்டிகள் பண்ணது, இது அத்தனையும் மிகப்பெரிய ஜோல்ட்டை உண்டாக்கி.
ம்.
ஒரு கட்சியில் ஒரு வேட்பாளரை நிறுத்துறாங்க, இன்னொரு கட்சியில் இன்னொரு வேட்பாளர், அந்த நாலு வேட்பாளர் நாலு கட்சியில். அதில் ஒருத்தன் ரொம்ப பொறுக்கி பொறுக்கி குடிகாரன், ஒரு மூணு நாலு பொண்டாட்டி, இது மாதிரி சின்ன வீடு, ஒழுக்கமே இல்லாத வாழ்க்கையை நடத்துகிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் அப்படின்னா அவன் எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு ஓட்டு போடுவாங்களா?
ம்.
இல்லை இவ்வளோ மோசமான இந்த கட்சி நிறுத்திருக்க கூடாதுப்பா, இந்த தடவை ஓட்டு போடாமல் இருந்துடலாம், இல்லாட்டா வேற அவனுக்கு போட்டு வைப்போம், ஜெயிக்காட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு பண்ணுவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஓட்டு போட மாட்டாங்க. ம்.
அவ்வளோதான் நடக்கும். புரியுதா? அவர் ஏதோ கனவுல இருக்கார். அந்த கனவு ஸ்ட்ராங் ஆகணும்னா இன்னும் ரெண்டு தூக்கு மாதிரி அதிகமாக போட்டுனா போதும். ஒரு உண்மையான மனிதன், சிறப்பாக வளர்க்கப்பட்ட எஸ் ஏ சந்திரசேகர்லாம் ஓரளவுக்கு ஒரு பையனை, அவங்க சோபாலாம் எனக்கு அவங்க எஸ்ஏசி சோபா லவ் பண்ணுற காலத்துலேருந்து அவங்கள எனக்கு தெரியும்.
ம்.
யூனிட்டி கிளப்னு ஒரு ட்ராமா ட்ரூப்பில் தான் அப்போ வருவாங்க. அப்போ எனக்கு பதிமூணு வயசோ பதினாலு வயசோ அந்த காலகட்டம். அப்போது வந்து அவர் பையன் நல்லா வரணும்னு தான் வளர்த்துருக்கார். பையனை வச்சு டைரக்ட் பண்ணார், இது பண்ணார், எல்லாம் பண்ணார், ஓகே. ஆனால் இவர் என்ன செய்ய போகிறார், ஜனங்களுக்கு என்ன செய்ய போகிறார்?
விஜயை நம்பினா எனக்கு என்ன? இப்போ விஜய் படம் தான் ஓடுதுன்னா அப்போ அஜித் படம் ஓடி இருக்கக்கூடாது.
ம்.
இன்னைக்கு அஜித்துக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தி தானே.
ம்.
ஆனால் அஜித் எப்படி கண்ட்ரோல் பண்றார்? கோவில் அப்படிங்கிறார்.
அமைதியாயிடுறாங்க.
அமைதி ஏறுறாங்களா இல்லையா?
ம்.
ஏன் உனக்கு அந்த கமாண்ட் இல்லை? இப்போ நீயும் புள்ளிங்கோ மாதிரியே தான் இருப்பேன்னாக்க கட்டுப்பட மாட்டாங்க. கமாண்டு வேணும்.
ம்.
கமாண்டுக்கு அந்த விஷயத்த பண்ண தெரியும். பண்ணுங்க. நலத்திட்டம் இல்லையா மடவாது இதெல்லாம் வராது. அப்போ நினச்ச நேரத்தில் தூங்கி பன்னெண்டு மணிக்கு மேலே கிளம்பி வர முடியும். அதை ஷூட்டிங் மாதிரி கரெக்டாக பத்து நாள் வருவேன், நான் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவேன், அதெல்லாம் நடக்காது. எல்லாத்துக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு பதில் சொல்லணும். சொல்கிற இடத்துலலாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டுற மாட்டாங்க. நாளைக்கு பிரச்சனையாக இருக்குன்னா முதலமைச்சர் ஆணைப்படி அப்படின்ட்டு போட்டு கையெழுத்து போட்டு நாளைக்குன்னா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க. நம்ம தான் பார்க்குறோமே, எல்லா பத்திரிகையும் படிக்கிறோம் இல்லையா? யாராக இருந்தாலும் விஜய்க்கு இப்போ வந்து அரசியலில் முதலமைச்சர் ஆனவங்கிறது பேராசை. முதல்ல ஒரு ஆசைப்படட்டும், அரசியலுக்குள்ள வரட்டும், வந்து தொண்டு செய்யட்டும், உழைக்கட்டும். சீமான் ரொம்ப பெருசாக எதிர்க்கிறாருன்னா சீமானுடைய ஓட்டு வாங்கி அவருக்கு போயிடுமோன்னு சீமான் பயப்படலாம். நான் எதுக்கு பயப்படணும்? நான் எந்த கட்சியிலையும் கிடையாது. எனக்கு ஒன்றும் விஜய் எதிரி கிடையாது.
ம்.
ஆனால் அதுக்காக நான் விஜய் வாழ்க விஜய் வாழ்கன்னு கத்திட்டு போகிற ஆளும் கிடையாது. அதுக்கு சொல்கிறேன், முதல்ல எனக்கு கூட்டம் வேணும், அந்த கூட்டத்துக்குள்ளே நான் போய் பேசுவேன். இதுக்கு முன்னாடி கரூருக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நடக்கலையே, இப்போதானே நடந்திருக்குன்னாங்க. கரூருக்கு முன்னாடி முதல் மாநாடு எங்கே நடத்தினாங்க? அங்கே தூக்கி போடல, தூக்கி எறிஞ்சாங்களா இல்லையா ரசிகர்கள்?
விக்கிரவாண்டி. ம்.
அவன் எவனாவது ஒரு கம்பில் போட்டு செத்து போயிருந்தா சரி. இவங்க கரூருக்கு இங்கே வரத்துக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தில் என்னாச்சு?
நாமக்கல். ம்.
மயக்கம் போட்டு போயிலையா, விழுந்தாங்களா இல்லையா?
ம்.
அதில் யாராவது செத்து போயிருந்தா? எனக்கு இதுக்கு முன்னாடி நடக்கலையேங்கிறது அவருக்கு வருத்தமா இல்லை இப்போதான் முதல் தடவையாக நடந்திருக்கு, இது முன்னாடியே நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர் இருக்கார், இப்போ அந்த கட்சியிலேருந்து இதை எடுத்துட்டாங்க.
ம்.
அந்த ஆள் எப்பவுமே சொல்லுவாராம், ஒரு பத்து பேராவது சாவணும்பா, அப்போதான் அந்த சிம்பத்தி வரும் கட்சிக்கு.
அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயம் தான் இந்த கரூர் சம்பவம்.
இது இது வந்து நான் அந்த பழியை நான் போட மாட்டேன்.
ம். ம்.
ஆனால் தான் இருந்த இடத்தில் அந்த சம்பவம் நடந்த பிறகு அதற்கு ஒரு தார்மீக பொறுப்பு ஏற்காமல் ஓடிப்போன கோழைத்தனத்தை செய்த ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு அவங்க கட்சியிலேயே நியாயமா சிந்திக்கக்கூடியவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
திருச்சிலயுமே ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருந்தது இல்லையா? அ நீங்க வந்து அந்த நாற்பத்தி ஒரு பேரை தான் பாத்தீங்க.
ஆமா, அந்த இறந்து போற அவங்களெல்லாம் பார்க்கறீங்க, அவங்கள ப நியாயம்தான், எல்லாருக்கும் உயிர் தானேம்மா, உயிர் தானே.
ம். ம்.
அவங்க ஒரு மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி வலியோட எழுதியிருப்பாங்க. இருந்தாலும் நாங்க உங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டு ஷீட் வச்சுக்கலாங்க, ரெண்டு போர்டு வச்சுக்கலாம். விஜய்க்கு ப்ளஸ்ஸு விஜய்க்கு மைனஸ்ன்னு பார்த்தா விஜய்க்கு ப்ளஸ்ஸு விஜய் சினிமா முகம் அப்படிங்கிறத தவிர இந்த பக்கம் முழுக்க ரொம்ப இருக்கும் அவருக்கு எதிராக வர விஷயம். இது அந்த ஒரே ஒரு லைன் தான் இருக்கும். அவர் அதை அவர் அனலைஸ் பண்ணணும், விஜய் தானே அனலைஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ நாளைக்கு என்னை கூப்பிட்டு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு நூறு கோடி ரூபா கொடுக்கட்டும், நான் எதுக்கு சும்மா போய் அட்வைஸ் பண்ணணும்? நான் அவ்வளோ வெட்டியாக இருக்கேன் பாருங்கள், எவ்வளோ வேலை இருக்குது எனக்கு, நிறைய வேலை இருக்குது, நான் செய்ய மாட்டேன். நான் மூணு கட்சி இருந்துட்டேன் போதும் எனக்கு. நான் இன்றைக்கு தமிழக முதல்வருடைய நல்ல நண்பராக இருபது இருபத்தாறில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் பொழுது முதலமைச்சராக என் நண்பர் அப்படி உட்காரும்போது பெருமையாக வணக்கம் போட்டேன். ஒரு எக்ஸ்எம்எல்ஏ முறையில் அவருக்கு போய் ஷால் போத்திட்டு வரும், அவ்வளோதான்.
அஹ் இப்போ வந்து மாமல்லபுரத்துல வச்சு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க இல்லையா, கா-, கால்ல விழுந்து அழுது அப்படின்ட்டு. ஒரு குடும்பத்துக்கு வந்து பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா முப்பத்தி ஏழு குடும்பம் பார்க்கும்போது எட்டு மணி நேரத்துக்கு மேல வருது. அவ்வளவு நேரம் அழுகிறது வந்து ஒரு ரெக்கார்டு இல்லையா? ஒரு மனுஷனால எட்டு மணி நேரம் தொடர்ந்து அழுகுறது அப்படிங்கிறது.
வாட்ச் இருக்குல்ல, கிளாக்கில் பின்னாடி ஒரு திருப்பினா டங்கு டக்குன்னு சினிமாவில் பாரும், அது மாதிரி அங்கே பின்னாடி யாராவது நிறுத்தி வச்சுருப்பாங்க. அம்மா அப்படின்னு டேங்க் பதினஞ்சு நிமிஷம் மணி அடிச்சிடும், அவ்வளோதான். ஏங்க அவன் போனதே ஒம்பது பத்து மணிக்கு நம்ம ரெண்டு மணிக்குள்ளே சத்திரத்தையே காலி பண்ணிட்டாங்க.
ம்.
இது மேலே சாப்பாடு, அவங்களுக்கு ஸ்வீட்டு, அவன் ஏழைகள், ஏழைகளுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கொடுத்து உனக்கு எவ்வளோ இழப்பு இருந்தாலும் பார் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு போ அப்படிங்கிறதே ஒரு ஆணவத்தினுடைய உச்சகட்டம். இறந்து போனவன் குடிசையில் இருந்தால் கூட உன்னால் அந்த குனிஞ்சு அந்த குடிசைக்கு நீ போக முடியலன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் என்ன மனிதாபிமானம் இருக்கு சொல்லு? அதெல்லாம் திருப்பி திருப்பி அதை பேசிட்டு இருக்குல்ல, ஒவ்வொருத்தருடைய மனோபாவம்ங்க, அதை நம்ம பேச முடியாது.
ம்.
பெத்த தாய் தந்தையே மதிக்காதவர் அவர். முதல்ல ரெண்டு மீட்டிங்கெல்லாம் ஒன்றும் கூட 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 தான் உட்காந்து வச்சிருந்தேன். ஏன் அவங்க அப்பா கிட்ட அட்வைஸ் கேட்கல? அவங்க அப்பாவை கேட்டுக்கலாம். இப்போ அப்பா அவங்க அப்பாவே சரி செய்ய முடியாத ஒரு தப்பை பண்ணிட்டு மாட்டிட்டு முழிக்கிறார். அவருக்கு அந்த கில்ட்டி கான்சியஸ் இருக்கிறதுனால தான் தூங்க முடியல, அவரால் வெளியில் வர முடியல. ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரா? எல்லா பத்திரிகை எல்லா ப்ரெஸ்ஸையும் வச்சு டக்கு டக்குன்னு அந்த கோடியில் அந்த கோடியில் அந்த கோடியில் எல்லாம் கேட்பாங்கல்ல.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்துருக்கீங்கல்ல, எவ்வளோ உர உடலாக பேசினா கூட எல்லாரையும் சமாளிப்பாங்க.
தைரியமா கொடுப்பாங்க. ம்.
தான் சிறப்பாக பேசணும்னு ஒரு நம்பி நம்பிக்கை அவங்களுக்கு.
அப்படி எதுக்கு மோனையாக பேசுவாங்க, கர்ருன்னா டர்ரும்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு தமாஷ் பேர் வழி அவங்க. அவங்க யாராவது ஒருத்தர் கவர்னர் போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷனில் நிற்கிறேன்னு ஓடி வருவாங்களா சொல்லுங்க? அதெல்லாம் வெறி, பதவி வெறி, அது மாதிரி தான்.
பாஜக வந்து நாங்க கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த கரூர் விஷயத்துல திமுகவோட சதி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏன் அந்த பாஜகவை அவங்க வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை? பாஜக வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கலவரங்கள்லாம் பண்ணியிருக்கிறதா செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். குஜராத் சரி, கேரளா சரி, எல்லா இடத்துலயுமே. இவங்க ஏன் இதை பண்ணிருக்க மாட்டாங்க? இது மேல ஏன் பழி போடல?
பாஜகவை விடுங்க சார், தமிழ்நாட்டில் பாருமா பாஜகங்கிறது ஒன்றுமே இல்லைம்மா.
ம்.
சும்மா பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துச்சு, நான் வளர்கிறேனே மம்மி அப்படிங்கிற மாதிரி கேமராவை கிட்ட வச்சா பெருசாக தெரியும், தூரக்க வச்சா சின்னதாக தெரியும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற ஒரு இது பாஜக. பாஜக இன்னும் அந்த மூணு பர்சன்ட் ஓட்டில் தான் இருக்குது. என்னை போன்றவர்கள் வெளில வந்தோன்னா அது இன்னும் ஒரு பர்சன்ட் குறையும்.
ம். ம்.
எல்லாம் அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு. இவங்களே பேசிக்கிறது தானே பதினெட்டு பர்சன்ட்டு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு. நான் சாணி அள்ளுறேன், மாடு வளர்க்குறேன், கன்றுக்குட்டி வளர்க்குறேன், ஆட்டுக்குட்டி முட்டை போடுறது, எதையாவது சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது தானே. என்னைக்காவது பாஜக வந்து பப்ளிக் மீட்டிங் போட்டு பார்த்துருக்கீங்களா?
ம்.
கமலாலயத்துக்குள்ளேயே அந்த நூற்றம்பது பேருக்குள்ளே தான் போடுவாங்க. அதில் முப்பது பேர் பிரஸ்காரங்க வந்துடுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி அது.
ம்.
அவங்க பேசெல்லாம் பெருசாகவே நம்ம எடுத்துக்க அதை வந்து இவர் பொருட்படுத்தலைங்கிறது வேற விஷயம். இவர் பாஜகவை எதிர்த்து என்ன பண்ண போறாரு?
அவங்க தானே கொள்கை எதிரி, அப்ப அவங்களையும் எதிர்க்கணும்ல.
யாரு? இவருக்கு கொள்கையே இல்லை. இவருக்கு கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லுங்க முதல்ல. முதல்ல தன் என் கொள்கை, என்னோட கொள்கை இப்போ சொல்றேம்மா. நான் கடவுள் நம்பிக்கை நூறு சதவீதம் உண்டு. ஜோசியம் சொல்றது, குறி பார்க்கறது அத்தனையும் நான் உண்டு. ஒரு தடவை சொன்னாங்க, நீங்கள் ஆர்எஸ்எஸ்ல சேருங்கன்னாங்க. வேணாங்க, அதை விட ஒழுக்கமாக எங்கள் அப்பா என்ன வளர்த்துருக்காருன்னு. நான் பிஜேபியில் சேர்ந்தது பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. ஆர்எஸ்எஸ் அது மிகப்பெரிய சமூக சேவை உள்ள இடமா இருக்கலாம், எல்லாம் வேற விஷயம். ஆர்எஸ்எஸ்ங்கிறது பிஜேபிக்கு பாரம். இப்போ திருச்செந்தூர் கோயில் வராங்க ஏழு லட்சம் பேர், அவங்க அத்தனை பேர் ஒரே கட்சியா? அட்டை வேலை தூக்கின்னு முருகன் ஒருத்தர் ஓடி வந்தார் தெரியுமா தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி முருகன் ஊர்வலம்ன்ட்டு.
ம்.
இங்கே ஒன்று முருகன் மாநாடு ஒன்று போட்டாங்க. எல்லாம் செருப்பு போட்டுன்னு சாமி கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்போ என்ன நிஜம் ஆன்மீகமா அது எக்ஸிபிஷனா? நீ என்னைக்குமே பக்தி வேற, அரசினுடைய திட்டங்கள் கொள்கைகள் வேற. இன்னைக்கு திமுக அரசு ஒரு குடும்பத்துக்கு சுமாராக நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நலத்திட்ட உதவிகள் ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, அது மூணு கோடி ஓட்டு வந்தாலே அவங்களுக்கு, அதை தவிர கூட்டணி ஓட்டுகள் இனிமேல் அடுத்து செய்ய போகின்ற விஷயங்கள் உங்களுக்கு போதும். இந்த கூட்டணி இருக்கிற வரைக்கும், எதிர்காலிகள் இப்படியே இருக்கிற வரைக்கும் திமுக தான் மீண்டும் ஜெயிக்கும்.
ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறமா தவெக வந்து நாங்க அரசியல் பண்ண ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நிறைய அலிகேஷன்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட அந்த அரசியல் எப்படி இருக்கும்?
அலிகேஷன் எங்கே வைக்கிறாங்க?
திமுக மேல வைக்கிறாங்க.
எங்கே வைக்கிறாங்க? எங்கே வைக்கிறாங்க?
நாமக்கல்ல அந்த கல்லூரி சோசியல் மீடியால வைக்கிறாங்க, சமூக வலைதளங்கள்ல.
அதை வச்சு நீ அதை நாக்கு வலிக்கிறதா? சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவன் நாலு பேர் கூட தான் விஜய் ஆதரிக்கிறான். அவன் எந்த தொகுதியிலேருந்து ஓட்டு போடுவான்? அமெரிக்காலேருந்து ஐம்பது பேர் ஆதரிக்கிறாங்க. அவன் யா எங்கே வந்து ஓட்டு போடுவாங்க? என்னங்க லூஸ்தனமாக இல்லையா அது? கவர்மெண்ட்டுக்கு கோர்ட் நேராக சிஎம்ஐ பார்த்து கொடு, உன் கட்ஸ் இருந்தேன்னா. கொடநாட்டில் வாசல் கொடநாட்டில் போய் கேட்டுக்கிட்ட குளிரில் ரெண்டு மணி நேரம் நடுங்கிங்கன்னு அம்மா எப்படியாவது கதவை திறங்கம்மா என் படம் ரிலீஸ் ஆகணுன்ட்டு உட்காந்து உனக்கு ஏன் சிஎம்ஐ நேரம் பார்த்து இந்த மாதிரி அலிகேஷன் கொடுக்க தைரியம் இல்லை?
ஜனநாயகன் படத்துக்கு அப்புறமா நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி
ஜனநாயகம் படமே நிற்குதா படுக்குதான்னு தெரியாது இல்லை நமக்கு. வரணும் இல்லை, அது வெளியில் வரணும், தியேட்டருக்கு வரணும் இருக்குல்ல. விஸ்வரூபம் என்னாச்சு? ரெண்டு தேட்டரில் கல் விட்டோன்னே தடை பண்ணிட்டாங்கல்ல படத்தையே. அதுக்கு அவங்களே கல்லால் அடிச்சு கூட திமுக அரசு கல்லால் அடிச்சது, இந்த கல் பார்த்தீங்களா கருப்பு சேப்பு கலரில் இருக்குது அப்படிங்கலாம் இல்லையா? கொள்கை எதிரியை பாஜக விமர்சிப்பாங்க. நான் கூட நாளைக்கு ஒரு படம் எடுக்கலாம், அணில் கூட்டம் அப்படின்னு டிசம்பரில் ரிலீஸ் பண்ண போகிறேன்.
எடுத்த அந்த கதை எப்படி சார் இருக்கும்?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. வார வாரம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா இப்போ எழுதின்னு இருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணி இப்போ டிசம்பரில் ஷூட்டிங் போனாக்க ஜனவரி இருபது நாள் ஷூட்டிங் முடிச்சு அடிச்சு ரிலீஸ் பண்ணுறோம்.
இல்ல சார், ஒன் லைன் ஸ்டோரி சொல்லலாம்ல.
சொல்ல மாட்டேன் நான், அப்புறம் காப்பி அடிச்சிருவாங்க. அப்புறம் இது வந்து திமுகவின் சதி அப்படிம்பாரு. எனக்கு திமுக தான் பணம் கொடுக்குது, பணம் கொடுத்து என் பையனுக்கும் எனக்கும் வாய்ப்பு கொடுக்குது. ஏங்க கருத்து நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் ஒரு கருத்து சொல்கிறேன், நான் ஒரு கருத்து சொல்கிறேன், அவர் ஒரு கருத்து சொல்கிறார், அவர் ஒன்று சொல்கிறார், அவர் ஒன்று சொல்கிறாரு. அதுதானே ஜனநாயகம்.
ம்.
மோடி ஒரு கேள்வி வைத்தால் அதற்கு ஒரு எதிர்கேள்வி ராகுல் காந்தி வைக்கிறார், ராகுல் காந்திக்கு எதிர்கேள்வி அமித்ஷா வைக்கிறார், அமித்ஷாவுக்கு எதிர்கேள்வி இன்னொருத்தர் இவங்க மம்தா பானர்ஜி வைக்கிறாங்க. அதானே ஜனநாயகம். அப்போ ஜனநாயகம்னு வைக்கலையே, ஜனநாயகன் தானே. அப்போ தப்பும் ஒண்டி கொண்டி தான், தனியாள் தான். அப்பவும் கூட்டம் கிடையாது. ஆடியோ லான்ச்சுக்கு நல்ல கூட்டம் வரும். ஆனால் அதுக்கு காலேஜ் கொடுப்பாங்களான்னு தெரியாது. அதுவும் திமுக சதின்னு இவருக்கு சொல்லுவாரான்னு தெரியாது. இல்லைன்னா அதுவும் ஒருவேளை பனையூர்லேருந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு நம்ம தெரியாது. அதனால அதெல்லாம் எனக்கு வந்து ஒருத்தரை வச்சு செய்யறது கேலி பண்ணுறதுன்னா ஓரளவுக்கு தான் பண்ணணும். தொடர்ந்து பாவம் விஜய்க்கு ஐம்பது வயசு தான், அது என்னோட இருபத்தஞ்சி வயசு சின்னவர் அவர். ஓகே,
தொடர்ந்து அதுக்கேத்த மாதிரியான சம்பவங்கள் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு இல்லையா?
அதை அவர் தான் திருத்திக்கணுங்க. தப்பு யார் மேலேன்னு பார்க்கணும்.
ம்.
ஒருத்தன் வந்து சொல்கிறான் எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா தப்பு உன் மேலே.
நான் சொல்கிறேன், ஆனாக்கா இசை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. ஆனால் பட் இந்த கரிகாலனுக்கு நான் சொல்கிறது புரியுது. பட் விஸ்வநாதன் வந்து இதில் என் கருத்து ஒன்றும் இல்லைன்னுறார் அப்படின்னா it's a debatable thing.
ம், ம்.
உலகமே நான் பைத்தியம் நினைக்குது அப்படின்னா நம்ம கீழ்ப்பாக்கம் தான் போகணும். புரியுதா? சில சமயம் பார்த்தீங்கன்னா பைத்தியக்கார டாக்டருக்கும் பைத்தியக்கார பேஷண்ட்டுக்குமே வித்தியாசம் தெரியாது. ஏன்னா அந்த டாக்டர் பைத்தியத்தை குணப்படுத்த அவனை மாதிரியே பேசி பேசி அவரும் பைத்தியமான மாதிரியே இருப்பார். ஆனால் நல்லா படிச்சிருப்பார். டாக்டர் நான் கொண்டு வந்த யானையை காணும், இருப்பா இங்கே தானே வச்சிருந்தேன், எங்க அது அங்கே ஓடுது பார் அப்படிம்பார் டாக்டர்.
ம்.
இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்த்தா இதில் யார் மென்டல்னு சொல்லுவோம்? அந்த மாதிரி தலைவர் சொல்றதெல்லாம் அணில் குஞ்சுகள் சொல்லிகிட்டே இருக்குன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம், ம்.
தவிர வந்து இதில் சமுதாயத்தில் ஊடகங்களோட பங்கு ஒன்று இருக்கு. தார்மீக ரீதியாக நமக்கு ஏதோ ஃபுட்டேஜ் வந்தால் போகிறோம். நானும் வாட்சை பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கோமே, இது எவ்வளோ ஃபுட்டேஜ் போகும், ஒரு பார்ட்டாக போகுமா, ரெண்டு பார்ட்டாக போகுமா, ரெண்டு பார்ட்டாக போடுற அளவுக்கு இது என்ன பொன்னியின் செல்வனா பார்க்கறதுக்கு? அதையே ரெண்டாவது பார்ட்டு பார்க்க மாட்டேன்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம வந்து பேசுகிறத நியாயமாக பேசணும்.
ம்.
நான் எந்த யார்கிட்டையும் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடு, எம்பி சீட்டு கொடு, இது ஒன்றும் கேட்க. S Ve Sekar மேலே கேஸ் இருக்குது, இதுக்கு அது கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ அது உண்டு. நான் வந்து சட்டத்தை மதிப்புவன், சட்டம் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அவ்வளோதான். நேர்மையானவன். எனக்கு பொய் சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய அடுத்தவன் காசுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன். என்னுடைய காசு பத்து ரூபாய்க்கு கூட சண்டை போடுவேன். ஆனால் எனக்கு எனக்கு சொந்தம் இல்லாத ஒரு கோடி ரூபா பத்து கோடி ரூபா இருந்தால் கூட எனக்கு வேணான்றுவேன். அது என்னுடைய நேச்சர். என் உழைப்பில் தான் இந்த வீடு இந்த வீடு கட்டும்போது இந்த வீடு வந்து ஒரு கோடி ரூபா, இன்னைக்கு இந்த வீடு பதினாறு கோடி ரூபா. இதை விட ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் என்ன பணம் வேணும்? எட்டு பெட்ரூம் இருக்கு, எட்டு டாய்லெட் இருக்கு, எல்லாம் அட்டாச்சு. ஏன்னா நாளைக்கு எனக்கு பிறகு என் பையனுக்கு அவனுக்கு வேண்டாம் வேண்டாம், அவன் தனியாக வேற மாதிரி பாருன்னா இது அப்படியே ஒரு senior citizen living old age ஹோமாக மாற்றிடலாம். ஸோ நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பங்களா கட்டி நான் மட்டும் தனியாக இருப்பேன்னா அது ஒரு விதமான மனநோய், சரியாது. ஒன்று, நீ யாரையும் சேர்த்துக்க விருப்பம் இல்லை, இல்லை மற்றவங்க உன்னோட சேர விருப்பம் இல்லை. எனக்கு கலகலன்னு இருக்கணும், பத்து பேர் வரணும், போகணும், பேசணும்.
அதான் என் லைஃப். ஸோ விசை வித்தியாசமான கேள்விகள் நிறைய கேட்டீங்க. ஆனால் கரூரை விட்டு வெளில வர மாட்டேங்கிறீங்க நீங்கள். ஏன்னா நடக்கும், எல்லாமே நடக்கும். கரூர் மக்களுக்கு இந்த மாதிரியான துயர சம்பவம் இனிமேல் வாழ்க்கையிலேயே நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். பணம்லாம் என்றைக்கு வேணால் வரும். இந்த மாதிரி திடீர்னு வர பணம் இருக்குது பாருங்கள். ஆறு மாதம் கழிச்சு போய் பாருங்கள், இருபது லட்ச ரூபா யார் யார் அக்கௌண்ட்டில் இருக்குன்னு பாருங்கள். தொண்ணூறு சதவீதம் பேர் அக்கௌண்ட்டில் இருக்காது இருக்காது. ஒரு கோடி ரூபா லாட்ரியில் சம்பாதிச்சு கறி வண்டி இழுக்கிற ஆள்லாம் பார்த்துருக்கேன். மூணு மாதம் கழிச்சு திருப்பியும் கறி வண்டி தான் இழுத்துன்னு போனார். இதெல்லாம் இறைவனுடைய தீர்ப்பு. யாருக்கு என்ன உண்டோ அதை கடவுள் கொடுப்பார். தைரியமாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டா கடவுளுக்கு பயப்படுங்க, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க, உங்கள் லைஃப் சிறப்பாக இருக்கும். யாராவது இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நல்லபடியாக பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. சுமாராக இருக்குன்னா இசைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. ஓகேயா? நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.